வணக்கம். நான் வந்து கேவிஎஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இருந்து வரேன். என் பேர் ஆர்த்தி கிருஷ்ணபுரம், 8th இருந்து படிக்கிறேன். இந்த ஒவ்வொரு மரமும் நமக்கு தான் எல்லாத்தையுமே தருது. இந்த இயற்கைன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் மனுஷனுக்காக தான் இருக்கு. இந்த மரம் வந்து உணவு தயாரிக்கிறது. உணவு தயாரிக்கிறது எதுக்கு? பழமாக்கி நமக்கு தான் தருது. அந்த இயற்கை, அந்த மரம் எதையும் வச்சுக்க போறது இல்ல. அந்த மரம் வந்து எல்லா இதையும் நமக்கு தான் தருது. நமக்கு, பேர்ட்ஸுக்கு, இன்செக்ட்ஸுக்கு, அது ஒவ்வொரு உயிர் வாழத்துக்கும் தான் தருது. நம்ம ஒரு மனுஷனா பிறந்துட்டோம்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு மரம் வச்சோம்னா நம்ம வாழ்ற வரைக்கும் நம்ம வீட்டை சுத்தியே, சும்மா யாரெங்கேயும் வேணாம், நம்ம வீட்டை சுத்தியே நம்ம ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் ஒவ்வொரு மரம் வச்சோம்னா நம்ம வீடே ஒரு காடு மாதிரி ஆயிரும். அதுக்குள்ள நிறைய இன்செக்ட்ஸ் வர்றது, பறவைகள் சத்தம் கேட்கறது, நிறைய பறவைகள் வர்றது. நம்ம காலையில எந்திரிக்கிறதே அவ்வளவு புத்துணர்ச்சியா எந்திரிப்போம். அந்த நாள் ஃபுல்லா நமக்கு ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கும். நாங்க வந்து இப்ப இங்க ராம்கோ எகோ பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து ஃபுல்லா மரமா தான் இருக்கு. ஒவ்வொரு வகை இது. இவங்க மொத்தம் 2 லட்சம் கிட்ட பிளான்ட்ஸ் நட்டிருக்காங்க. இதுல 8000 இது வந்து நம்ம தமிழ்நாடு விருதுநகர் அந்த பிளான்ட்ஸா தான் நட்டிருக்காங்க. இதுல அவங்க பிளேயிங் கிரவுண்ட்ஸ், அந்த சின்ன பசங்க விளையாடுறதுக்கு எல்லாமே உட்டு, எல்லாமே மரங்களால தான் செஞ்சிருக்காங்க. ஒரு இது கூட, ஒரு பிளாஸ்டிக் கூட உள்ள வரல. இந்த மாதிரி நம்ம பீப்புள்ஸ், பொதுமக்கள் வந்து நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்றதை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வந்தோம்னா நாம தான் இங்க வந்து பாக்க நல்லா நிறைய தான் பாக்குற மாதிரி இருக்கும். நம்ம இப்ப பிளாஸ்டிக் அதிகமா யூஸ் பண்றோம், எல்லாத்துக்கும் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்னு போறோம். அந்த மாதிரி போறதுனாலதான் யாரையும் இங்க இந்த மாதிரி இவ்வளவு இயற்கையை யாரையும் ரசிக்க விடுறது இல்ல. ஏன்னா நம்ம வந்தாலே பிளாஸ்டிக் தானே கீழே போடுறோம். அதனால பிளாஸ்டிக் யூஸ் பண்றதை குறைச்சிக்கிட்டே வந்தோம்னா இயற்கையை நாமளும் நேசிக்கலாம்.